உலக சிறுநீரக தினம் ஈரோட்டில் பெருந்துறை சாலையில் அமைந்துள்ள சுதா மருத்துவமனையில் உலக சிறுநீரக தினத்தையொட்டி சிறுநீரக செயலிழப்பு, டயாலிசிஸ், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சுதா மருத்துவமனையின் சேர்மன் டாக்டர் கந்தசாமி தலைமை தாங்கினார். சிறுநீரக மருத்துவ நிபுணர் டாக்டர் நாகேந்திரன், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கோபிநாத், ரத்த நாள அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சசிகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்து சிறுநீரக செயலிழப்பு எதனால் ஏற்படுகிறது என்பது குறித்தும் உடல் உறுப்பு தானம் செய்வதன் முக்கியத்துவம் குறித்தும் விளக்கி கூறினர். மேலும் சுதா மருத்துவமனையில் உடல் உறுப்புகள் தானம் செய்த 6 குடும்பத்தினர்கள் இந்நிகழ்ச்சியின் போது கௌரவிக்கப்பட்டனர். சுதா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சுதாகர், டாக்டர்கள் கோபிநாத், நாகேந்திரன் ஆகியோர் தெரிவித்ததாவது:
வணக்கம். இன்று அதாவது மார்ச் 13, மார்ச் 2ஆம் வியாழக்கிழமை என்பது வேர்ல்டு கிட்னி டே, அதாவது உலக சிறுநீரக தினம். சிறுநீரக வியாதிகள் பற்றிய விழிப்புணர்வு பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் விதமாக மருத்துவ சங்கங்கள் இந்த உலக சிறுநீரக தினத்தை கொண்டாடி வருகின்றன. நாம் இங்கு ஈரோட்டில் சுதா மருத்துவமனையில் இந்த சிறுநீரக மருத்துவ தினத்தை கொண்டாடிட்டு வரோம். இந்த தினத்தில் நம்முடைய மருத்துவமனையில் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்ட நோயாளிகள் மற்றும் உடல் உறுப்பு தானம் செய்த 6 குடும்பத்தினருடன் இந்த நாளை நாம் கொண்டாடினோம். இந்த நாளிலே பொதுமக்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு, அதாவது கிட்னி ஃபெயிலியர் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் டயாலிசிஸ் மற்றும் சிறுநீரக அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை குறித்த விளக்கங்கள் மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம். மேலும் இந்த தினத்திலே உடலுறுப்பு தானம் செய்த குடும்பத்தினரை கௌரவப்படுத்தி மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டு நலமுடன் உள்ள மருத்துவ நோயாளிகள் அனைவரையும் வாழ்த்தி இந்த தினத்தை நாம் கொண்டாடினோம். சிறுநீரக பாதிப்பு என்பது 90% சர்க்கரை மற்றும் இரத்த கொதிப்பினால் வரக்கூடியது. ஆக இந்த இரண்டு வியாதிகளையும் நன்கு குணப்படுத்தி கண்ட்ரோலில் வச்சிருந்தோம்னா சிறுநீரக செயலிழப்பை முழுவதுமாக நாம் அவாய்ட் பண்ணலாம், அதாவது தவிர்த்து விடலாம். அந்த சிறுநீரக செயலிழப்பு மற்ற பல காரணங்களாலும் வரலாம். பரம்பரை நோய்கள், ஆட்டோசோமல் டாமினன்ட் பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ்னாலையும் வரலாம், இல்லை கல் அடைப்பு அது மாதிரி சில வியாதிகள்னாலையும் வரலாம். எதுவாக இருந்தாலும் ஆரம்ப கட்டத்திலே நாம் கண்டறிந்தால் அதனை முழுவதுமாகவோ இல்லை தற்காலிகமாகவோ நாம் தவிர்த்து நல்ல வாழ்க்கை வாழலாம்.
ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து ஒவ்வொரு தீம் இருக்கு. இந்த வருஷம் தீம் வந்து your kidneys are okay. அது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து கிட்னி வந்து நமக்கு ஓகேவா இருக்கான்னு முதல்ல செக் பண்ணணும். ஏர்லி டிடெக்ஷன். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த கிட்னி ப்ராப்ளத்தை வந்து முன்னாடி கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பேஷண்ட்டோட அந்த ரிகவரி, கிட்னி ஃபங்க்ஷன் ரிகவரியில் வந்து அவ்வளோ ரிகவரி வந்து நல்லாயிருக்கும். ஸோ முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பின்னாடி வந்து டயாலிசிஸ் வரக்கூடியது, மாத்திரை சாப்பிடக்கூடியது, பின்னாடி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வேண்டியது, இது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கலாம். ஸோ கிட்னி ப்ராப்ளம்ங்கிறது இப்போ வந்து வருஷத்துக்கு வந்து இயர்ஸ் ஆக ஆக, நான் படித்த காலத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இன்சிடென்ட்ஸ் வந்து ஒரு 10 பேஷண்ட் இருந்தாங்கன்னா இப்போ வந்து 50 பேஷண்ட்டாக ஆகிட்டாங்க. இப்போ டயாலிசிஸ் மிஷின் வந்து ஒவ்வொரு சென்டர்லையும் இப்போ நாங்கள் எல்லா சென்டர் கவர்மெண்ட்டே நிறைய ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எல்லா ப்ரைவேட்டும் நிறைய ஓப்பன் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலுமே டயாலிசிஸ் மிஷின்ஸ் எல்லாம் பத்துறதில்ல. அவ்வளோக்கு அவ்வளோ இன்சிடென்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாகுது. ஸோ மூல காரணம் வந்து சுகர், பிபி, இது வந்து ஒழுங்காக கண்ட்ரோல் வைக்காததான் காரணம். இதை நம்ம கரெக்டாக பண்ணணும்னா இத்தனை பேஷண்ட், இத்தனை கிட்னி ப்ராப்ளம் வந்து ஃபெயிலியர் வந்து அவங்க பேஷண்ட் அட்டண்டர்ஸு, பேஷண்ட்டு எல்லாம் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ ஏர்லியராக முன்னாடியே வந்துட்டோம்னா பெட்டர். இது வந்து நாங்கள் சுதா ஹாஸ்பிட்டலில் இது வரலும் வந்து ஒரு 37 டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோங்க. 37 டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம். 26 வந்து live transplant, live related transplant. Live ரிலேட்டட்னா யாராவது ஒரு கிட்னி அவங்க ஃபேமிலியில் வந்து யாராவது ஒருத்தர் கிட்னி கொடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது. மீதி 11 வந்து டிசீஸ் டோனர். டிசீஸ் போனோம்னா மூளைச்சாவை அடைந்தவங்க கொடுக்குறதுங்க. இந்த 2022ல் தான் வந்து ஃபஸ்ட்டு கேஸ் பண்ணியிருந்தோம் மே மாதம். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து டிசீஸ் டோனர், அந்த மூளைச்சாவு அடைஞ்சவங்க கொடுக்குற நம்பர் வந்து சிக்னிஃபிகண்ட்டாக ஜாஸ்தியாக இருக்குது. ஃபஸ்ட் 2 வருஷம்லாம் பண்ணதில்ல. லாஸ்ட் இயர் மட்டுமே வந்து 7 டிரான்ஸ்பிளான்ட் டிசீஸ் டோனர். மக்கள் வந்து அந்த விழிப்புணர்வு வந்து அந்த கொடுக்குற விழிப்புணர்வு வந்து டெஃபினட்டாக முன்னாடி இருந்ததோட இப்போ ஜாஸ்தியாக இருக்குங்க.
சுதா மருத்துவமனையில் ஈரல், நுரையீரல், இருதய மாற்று அறுவை சிகிச்சைக்கான அதிநவீன அறுவை சிகிச்சை அரங்கம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. சிறுநீரக பிரச்சனை என்பது கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் 6 நோயாளிகள் பாதிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் தற்போது ஆண்டுக்கு 50க்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிறுநீரக நோயால் பாதிக்கப்படுகின்றனர். இதற்கு மூல காரணம் நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம் ஆகும். இவைகளை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிந்து சிகிச்சை அளித்தால் சிறுநீரக பிரச்சனையை முழுவதுமாக தவிர்க்கலாம். இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர்.
இன்னைக்கு வந்து வேர்ல்டு கிட்னி டேங்க. கண்டிப்பா இப்போ வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சிறுநீரக பாதிப்பு நிறைய ஆகிட்டு வருது. அது என்ன காரணம், உணவு முறை பழக்க வழக்கங்கள்னாலயா என்னன்னு தெரியலங்க. ஆனா வந்து சரி ஆகிட்டு வருது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பழக்க வழக்கங்களை, உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி கொஞ்சம் நம்ம உடம்பு மேல அக்கறை கொண்டு இருக்கணும். நம்ம ஃபியூச்சர்ல நமக்கு குழந்தைகளுக்கு நம்ம சொத்து சேர்க்கிறோமோ இல்லையோ, ஒரு உடல் உறுப்பை நம்ம ஜாக்கிரதையா வச்சிருந்தோம்னா நம்ம பின்னாடி நம்ம குழந்தைகளுக்கு அது ஒரு இப்ப இவருக்கு ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, நம்ம தாராளமா நம்ம கிட்னி வந்து டொனேட் பண்ணலாம். அது ரொம்ப இப்ப நம்ம லேடிஸ்க்கு வந்து தாய்மைங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். அதை விட பொக்கிஷமா மிக போற்றக்கூடியது எதுனா சிறுநீரக தானம். அதுக்கு எங்க மாமியாரே முன்னுதாரணம். 75 வயசுல அந்த வயதிலையும் வயதையும் பொருட்படுத்தாம தன்னுடைய மகன் தான் தனக்கு வேணும்ட்டு 75 வயசுல கிட்னி டொனேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஆரோக்கியமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால சிறுநீரக டிரான்ஸ்பிளான்ட் பத்தி யாரும் பயந்துக்க வேண்டாம். வந்த உடனே நீங்க வந்து டயாலிசிஸ் பண்றதுக்கு பண்ண ஆரம்பிச்ச உடனேயே ஆப்ரேஷன் பத்தி டிரான்ஸ்பிளான்ட் பத்தி முடிவு பண்ணி நீங்க வந்து அது ஃபேமிலியில இருக்கிறவங்களை யாராவது சூட் ஆச்சுன்னா, சிறுநீரகம் சூட் ஆச்சுன்னா உடனே ஆப்ரேஷன் பண்ணி நீங்க உங்க இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பலாம். அதுக்கு நானே ஒரு உதாரணம். இந்த வயசுல எங்க மாமியாரு இவ்வளவு இதா சீக்கிரம் 2 மாசத்துல ரெக்கவரி ஆகிட்டாங்கன்னா எல்லாத்தினாலையும் முடியும். அதனால உங்க வாழ்வு முறை மாற்றம் செய்யுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டோ ஏதோ ஒரு காரணங்களினால மூளைச்சாவு அடைந்தா தயவு செய்து எல்லாரும் வந்து ஒரு விழிப்புணர்வோட அந்த கிட்னியை வந்து கிட்னின்ட்டு இல்லை, ஹார்ட்டு என்னென்ன பார்ட்டு இருக்கோ அதெல்லாம் முன் வந்து கொடுங்க. எல்லார்ட்டையும் காப்பாத்துங்க. எல்லாம் நலமுடன் வாழ வழி செய்யுங்க. அதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த நேரத்தில் நான் கேட்கறது அதான் என்னுடைய வேண்டுகோள்.